வணக்கம் அட்வொகேட் சசிகுமார் சார். வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்கள் தான் இந்த கேஸில் டைரக்டாக இன்வால்வ் ஆயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்மா ஆமாம்மா.
என்ன ஆச்சு சார் ரிஜிஸ்டரில் என்ன?
ஒரு ஆண் வேறு ஒரு சமூகமாக இருந்தோ அல்லது பெண் வேறு ஒரு சமூகமாக இருந்தோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பானது அந்த பதிவு திருமணம். நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் பதிவு பண்ணுங்க, சட்டத்தில் நீங்கள் சொன்ன நாம்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல் நாம்ஸ் பெண்ணுடைய பெற்றோர் இருக்கணும், இருந்தால் தான் நாங்கள் பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதை வைக்கிறாங்க. ஏங்க அப்படி சட்டத்திலே எதுவும் கிடையாது. அவங்க வந்து பெண் பெண் குடும்பத்தினர் வேறு சமூகங்கிறதுனால அவங்க பேரண்ட்ஸ் சைடில் யாருமே வர முடியாது. அதற்கு பதிலாக அந்த மாப்பிள்ளை தரப்பில் இருக்கக்கூடியவங்களே சாட்சியாக இருக்கிறாங்க, நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி பண்ணுங்கன்னா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இதில் வந்து வழக்கு சம்பந்தமாக நாங்கள் வந்து அவங்க ஹைகோர்ட்டு போயிருக்கிறாங்க, அதுக்கான ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வழக்கு நடந்த சிஎஸ்ஆர் அந்த அவங்க முதல் காணவில்லைன்னு சொல்லி கீர்த்திகா காணவில்லைன்னு சொல்லி குன்னம் காவல் நிலையத்தில் போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கை, அது அந்த ஹைகோர்ட் ஆர்டரு, அதையும் வைத்து கொடுக்குறோம். கொடுத்துட்டு இது மாதிரி அவங்க அம்மா வர முடியாதுங்கிற காரணத்துக்கு இதை நீங்கள் காரணமாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அது கொடுத்தோம். அதை முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ தமிழ்நாடு சிறப்பு திருமணத்தில் நாங்கள் பண்ணணும்னா நீங்கள் இந்து திருமண சட்டத்திலையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறாங்க. சரி, இவங்களுக்கு இப்போ நாம் வந்து அது சட்ட ரீதியாக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ நம்ம அட்வொகேட்டாக போனாலும் கூட இவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் சால்வ் ஆகணும். நாங்கள் போயிட்டு சட்டம் பேசிக்கிட்டு நீங்கள் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு அது மன ரீதியாக பாதிக்கப்படும். ஏன்னா இவங்க அதில் இவங்க அதுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதாரம். ஏன்னா இந்த திருமணம் ச பண்ண பிறகு அவங்களுக்கு இன்னும் சில கஷ்டங்கள் இருக்குது. இந்த திருமணமே இவங்க பதிவு செஞ்ச பிறகும் திரும்ப தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு இவங்க சாதி மறுப்பு திருமணத்துக்கு தனி சர்டிஃபிகேட் பதிவு பண்ணணும். இதில் இதோட மட்டும் நின்றாது. அப்போ இதை முடிச்சுட்டு அங்கே வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் மனு கொடுத்து அங்கே வந்து இவங்க வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணி அதன் பிறகு பண்ணால் டாக்டர் அம்பேத்கர் கலப்பு திருமணம் புரிந்தோர் நிதி உதவி திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. அதுல வந்து ஒரு இரண்டரை லட்சம் ரூபாய் அவங்களுக்கு நிதி உதவி அரசாங்கம் கொடுக்குது. இதையெல்லாம் பெறணும். இதையெல்லாம் ஒரு ரிஜிஸ்டாரே சொல்லணும். அவங்களுக்கு வந்து ஒரு தடையாவே இந்த பதிவு திருமணம் இருக்குது. ரொம்ப கடினமா இருந்தது எனக்கு. ஏன்னா அவங்க கேட்ட அனைத்து சர்டிபிகேட்டும் நாங்கள் வச்சிருக்கிறோம். பண்ண முடியலன்னா இதை ரிட்டர்ன் போட்டு கொடுங்க. அதாவது உங்க ரெக்கார்டில் பதிஞ்சுக்கிட்டு இது பண்றதுக்கு இந்த விண்ணப்பத்தை உங்க திருமணத்தை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஆர்டரா போட்டு ரிட்டர்ன் கொடுத்துருங்க, நாங்க அதை ஹைகோர்ட்ல போட்டு அவங்க பண்ணிக்குவாங்க, அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதுவும் அவங்க செஞ்சு வாங்கவே மறுத்துட்டாங்க.